Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். ஹப்புத்தலை ககல் பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் மூவர் உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் ஏழு வயது சிறுவன், பனிரெண்டு வயதுடைய சிறுமி மற்றும் அவரது தாய் ஆகியோரே உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காவல்துறை, ராணுவ விசேட அதிரடி படையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் கஹல்ல தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக தியத்தலாவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தி ஏழு பேர் உயிரிழந்ததுடன் எழுபத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர் என மாவட்ட செயலாளர் துசாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். மொத்தம் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் இந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு பேர் மாவட்டம் முழுவதிலும் அமைக்கப்பட்டுள்ள எழுபத்தி ஒன்பது தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்மழை, மண் சரிவு, காற்றழுத்தம் காரணமாக நுவரெலியாவுக்கு செல்லும் அனைத்து முக்கிய வீதிகளும் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளன. மேலும் தகவல் தொடர்பு சேவைகள் பெரும்பாலும் செயலிழந்துள்ளதால் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் மிகுந்த சிரமத்துடன் நடைபெற்று வருவதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். கொத்மலை மற்றும் வலப்பனை பகுதிகளில் ராணுவத்தினரும் ஏனைய மீட்பு படையினரும் தீவிரமாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் மற்றும் பிற அடிப்படை நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நடவடிக்கைகள் விரிவாக முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நுவரெலியாவிலிருந்து ஹட்டன் வழியாக கொழும்பு செல்லும் பிரதான வீதிகள் நேற்று மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமையில் முழு நாடும் ஒன்றுபட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் முறையற்ற வகையில் மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுமக்களுக்கு அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் வகையில் செய்திகளை பரப்புவது தொடர்பாக தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் கணனி புலனாய்வு பிரிவு சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகள் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனர்த்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் நாட்டில் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கான சேவைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்க அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் இந்த நேரத்தில் சில நபர்கள் சமூக ஊடகங்களில் உண்மைக்கு புறம்பான மற்றும் உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை பரப்பும் நோக்கு காணப்படுகின்றது.
பொதுமக்களிடையே அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் வகையில் செய்திகளை பரப்புதல் மற்றும் வெளியிடுதல் மிகவும் தவறான செயல் என்றும் பொய்யான தகவல்களை பரப்புவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் சிறையில் அடைக்கப்பட்டிருப்போருக்கு போதுமான சுகாதார வசதிகள் இல்லை என்று சந்தேக நபர்களின் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோரின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த தொடர் தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் மூன்றாவது நாளாக நடைபெற்றது. இந்த வழக்கின் விசாரணை முன்னாள் அமைச்சர் சனத் நிஷாந்தவின் அதிகாரப்பூர்வ இல்லமான எண் நானூறு பௌத்தலோக மாவட்டத்தில் நிறுவப்பட்ட நீதிமன்ற வளாகத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் தினசரி அடிப்படையில் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக சிறையில் உள்ள இருபத்தி நான்கு சந்தேக நபர்களுக்கு போதுமான சுகாதார வசதிகள் இல்லை என்று முன்வைக்கப்பட்ட காரணங்களை பரிசீலித்த தலைமை நீதிபதி கைதிகளுக்கு தேவையான அனைத்து சுகாதார வசதிகளை வழங்குமாறும் சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மோசமான வானிலை காரணமாக குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாததால் விசாரணைகளை நாளை காலை பத்து மணிக்கு ஒத்திவைக்க நீதிபதிகள் அமர்வு முடிவு செய்துள்ளது. தெதுரோயா பெருக்கெடுத்து பதினைந்து அடிக்கு மேல் வெள்ளம் பாய்ந்ததில் பிங்கிரிய வெள்ளன்கிரிய மோளையிலிய கிராமங்கள் முற்றாக அழிந்து போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் கிராமத்தவர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான வெள்ளப்பெருக்கு எமது வாழ்க்கையில் கண்டதில்லை. சாதாரண மழைக்கு தெதுரு ஓயாவில் மூன்று தொடக்கம் ஐந்து அடிக்கு வெள்ளம் வருவது வழமை. இது பதினைந்து அடிக்கு மேல் நீர் பாய்ந்தோடியது. வீட்டிலிருந்த எந்த பொருட்களையும் பாதுகாக்க முடியாமல் போய்விட்டது. நான் கஷ்டப்பட்டு வாங்கிய சைக்கிள் கூட இன்றில்லை. உடுத்திய உடையுடன் தான் இருக்கின்றோம். வாழ்வாதாரத்துக்கு வளர்த்த ஆடு மாடுகள் அனைத்தும் அழிந்து போயுள்ளன. விவசாய நிலங்கள் அழிந்துள்ள நிலையில் இனி ஒன்றும் செய்து கொள்ள முடியாத கடுமையான நிலைமைக்கு முகம் கொடுத்துள்ளோம். எதிர்வரும் காலங்களில் எப்படி வாழ்வது என தெரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போக்குவரத்து மூடப்பட்ட வீதிகளின் புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை வீதி அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளை பாதிக்கும் வெள்ளம், நிலச்சரிவு, பாறை சரிவுகள் மற்றும் பிற பேரிடர் தொடர்பான ஆபத்துகளை எதிர்கொள்ளும் வகையில் இந்த மூடல்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி கிழக்கு மாகாணத்தில் எட்டு சாலைகளும், மத்திய மாகாணத்தில் பதினைந்தும், ஊவா மாகாணத்தில் பதினொன்றும், வடமத்திய மாகாணத்தில் ஐந்தும், சப்ரகமுவ மாகாணத்தில் பத்தும், வடமேற்கு மாகாணத்தில் பத்தும், வடக்கு மாகாணத்தில் பன்னிரண்டு மற்றும் வடக்கு மாகாணத்தில் முப்பத்தி எட்டு சாலைகள் மூடலை எதிர்கொண்டுள்ளன.
மத்திய மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகளில் சடலங்கள் நிரம்பியுள்ளன. மின்தடை காரணமாக உடல்கள் மோசமடையாமல் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். இந்த நேரத்தில் விசாரணைகளுக்காக மரண விசாரணை அதிகாரிகளை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கு காவல்துறை உட்பட முப்படைகளும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வருவதாகவும் சம்பந்தப்பட்ட மாகாணங்களில் ஏராளமான காவல் நிலையங்கள் மற்றும் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அகதிகளுக்கும் உதவ ஒவ்வொரு மாகாணத்திலிருந்தும் மூத்த மற்றும் இளைய காவல்துறை அதிகாரிகள் மூன்று முதல் நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்வார்கள் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் விட்லர் தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்றி அறுபத்தி ஆறாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் முன்னூற்றி அறுபத்தி ஏழு பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் குறித்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்து வருகின்றது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கோப்ப பிளவு வழியான மாற்று வழியினை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்போதைய பேரிடர் நிலைமை தொடர்பாக அரசாங்கத்திற்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடரவுள்ளதாக எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த பேரிடர் நிலைமை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலைப் போலவே தீவிரமான சம்பவம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், ராஜபக்சக்கள் நாட்டை திவாலாக்கியதற்காக அவர்கள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைப் போலவே தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்வோம். ஏனெனில் பேரழிவில் உயிரிழந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேரழிவுகள் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கைகள் வழங்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதற்காக வழக்கு தொடரும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.